அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். RAVIKUMAR சம்பவம் நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், சும்மா இருக்கிற ரஷ்யாவை ஆள் ஆளுக்கு சும்மா வசனமாக விட்டு தள்ளுறாங்க. ஜெர்மனி ஒரு பக்கம் மிரட்டுறாங்க, ஐரோப்பா ஒரு பக்கம் மிரட்டுறாங்க. சரி, ஏதோ இவங்க வேட்டு வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம், வேட்டு வச்சுட்டாங்க. அன்றைக்கி ரஷ்யா வந்து லைட்டாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம், வேறு என்னெல்லாம் காரணம் சொல்லப்படுகிறது, அதை தாண்டி காசாவில் இருக்கக்கூடிய விவகாரம் என்ன? இன்றைக்கி எம்னி ஹவுதீக்கள் வந்து பெரிய ஒரு வெக் விக்டரி மாதிரியே கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்? அமெரிக்க தாக்குதலை நிறுத்தி விட்டதா? இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு போகலாம். ட்ரம்ப் அவர்கள் நாட்டாமையாக இருக்கிற வரைக்கும் உலகத்தில் எந்த மூலையில் எங்கே ஒரு நீதிக்கு வந்து அநீதி கிடைச்சாலும் தலைவர் உடனடியாக தலையிட்டுருவார். அவர் இருக்கிற வரைக்கும் எல்லா இடத்துலும் நேர்மையான நியாயமான நீதி கிடைக்கும் நம்ம நம்பலாம். அதற்கு மிக சிறந்த சாட்சி பொள்ளாச்சி தான். தலைவர் ஒரே ஒரு ஃபோன் கால் தான், என்னப்பா நடக்குது, நான் இருக்கும்போது இன்னும் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கலாம், என்ன விஷயம்னாரு. ஒரு நியாயமான ஒரு நேர்மையான மிக சரியான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கிறது பொள்ளாச்சி வழக்கில். அருமையான தீர்ப்பு. அவன் இது சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க ஒன்பது குற்றவாளிகளுக்கும். மிக சிறந்த தீர்ப்பு. இது வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கலாம் நம்ம. ஏன்னா ஒரு நாட்டாமையாக்கிற வரைக்கும் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்தேன் நான். ஸோ வாங்க நான் வீடியோக்குள்ள வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் நம்ம ரஷ்யா உக்ரைன் அப்டேட் பார்த்தலாம். ரொம்ப ஒரு சீரியஸான விவகாரம். எல்லை பகுதியில் கொஞ்சம் அமைதியாக தாங்க இருந்தாங்க, சாந்த ஸ்வரூபமாக. ஏதோ அப்பப்போ தூங்கி எந்திரிச்சு வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சுட்டுப்பாங்க, கொஞ்சம் முன்னேறுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் ஜெலன்ஸ்கி கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா கிரெம்லின் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, மாஸ்கோ சார்பாக புடின் அவர்கள் வராரு வரலன்றதெல்லாம் நாங்கள் இன்னும் சொல்லவே இல்லை, அதுவும் அவங்களோட அதீத கற்பனை, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் வரணும்னு தான் சொன்னோம். அவங்க பத்திரிகைகளாக யுகிச்சு புடின் வராரு வராருன்னு எழுதிட்டாங்க. நானும் நம்பிட்டு இருந்ததுனால அப்படி தான் போல் புடின் வராரு போல் அப்படின்னு நினச்சேன் நான். இல்லை இல்லை, அவர்கிட்ட பேசுகிறதுக்கெல்லாம் எங்கள் கவுன்சிலர் மாதிரி ஒரு ஆள் அனுப்புகிறேன், அவரே சரியாக போயிடும், பேச்சுவார்த்தை கொண்டு வந்துடுவார், திடீர்னு நீங்கள் அப்படி சொல்லிட்டாங்க. அதை இப்படி சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நானும் அலசி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளார ஒரு ஷாஹிட் ட்ரோனு அப்புறம் கம்மிகேஸ் ட்ரோன் எல்லாமே ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபதுக்கு மேலே சர்ரா மாதிரி தாக்குதல் நடத்திட்டாங்க உக்ரைன் முழுவதும். இன்றைக்கி உக்ரைன் குய்ய முய்யன்னு கத்துறாங்க. பார்த்தீங்களா, முப்பது நாள் சீஸ்பயரை தாண்டி பெரிய அளவுக்கு இந்த தாக்கல் நடத்துகிறாங்க. இன்னுமே உலக நாடுகளே ஏன் உறங்கி கொண்டிருக்கிறீர்கள்? உறங்கியது போதும், விழித்து கொள்ளுங்கள். விழித்தது போதும், தடைகளை போடுங்கள். தடையை போட்டது போதும், முடித்து விடுங்கள் ரஷ்யாவை. இன்னும் நீங்கள் தயங்கி தயங்கி நீந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அநீதிகளும் அக்கிரமங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கும். அநீதிகளும் அக்கிரமங்களும் நடக்காமல் இருக்க நீங்கள் ரஷ்யாவுக்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். பார்த்தீர்களா, முப்பது நாள் சீஸ்பயருக்கு அப்புறம் இந்த மாதிரி தாக்கல் நடத்துகிறார்கள் என்றால் இன்னும் ஏன் நீங்கள் மௌனத்தை கலைக்காமல் இருக்கிறீர்கள்? மௌனத்தை கலைத்து சரியான தண்டனை கொடுங்கள் ரஷ்யாவிற்குன்ற மாதிரிலாம் ரஸ்கா கோஸ்கா வீடியோவில் போட்டிருந்தார்.
என்னப்பா திடீர்னு மனுஷன் இப்படிலாம் அடுக்கு மொழியில் பேசுகிறாரு, என்ன காரணம்? அது இவர் சொன்ன உடனே உலக நாடுகளுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை, ஓடி வந்து கொடுக்கணும். ஐயோ நம்ம ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, வாங்கப்பா எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு பொருளாதார போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்கன்னா அதுக்குன்னு ஒரு சில நபர்கள் இருக்காங்க. ஏன்னா அதே வேலையாக இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்காங்க. ஐரோப்பா என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ ஒரு இருபத்தஞ்சு ரஷ்யானுடைய ஆயில் ஷிப்பு மீது பால்டிக் கடல் பகுதியில் போகக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை விதிக்கிறாங்க. இதெல்லாம் என்னென்னா ப்ரெஷர். நேற்றே ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, இன்றைக்கி இதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அங்கே பேச்சுவார்த்தையில் உட்காரலன்னா பதினஞ்சாம் தேதி இஸ்தான்புல் துருக்கியில் உட்காரலன்னா இன்னும் நாங்கள் பொருளாதார அதிகம் பண்ணுறோன்றாங்க. அதுக்கு தான் ரஷ்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஜெர்மனி நீங்கள் சொல்லி நாங்கள் அமைதி ஏற்படணும் அப்படின்னா அது எங்களுக்கு அவமானமாக இருக்குது, அதனால் ஜெர்மனி சொல்கிறதுக்காகவே இந்த அன்பு பரிசுன்ற மாதிரி தான் நேற்று நடந்து தாக்குது. ஜெர்மனி உள்ளே ஓடி வந்து தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி என்னைக்கு ஏதோ எங்களை மிரட்டி பணியை வச்சு பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பரிசு இதுதான்ன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஸ்போக் பர்சன் வந்து டிமித்ரி மெத்ததேவ், அந்த டிமித்ரி மெத்ததேவும் இன்னும் ரெண்டு மூணு பேரெல்லாம் ஒன்றா சேர்ந்து சொல்கிறாங்க. இதில் மெயினாக பிரேக் ஆனதுக்கு என்ன தெரியுங்களா காரணம்? இரண்டு காரணங்க நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ஒன்று மேக்ரன் அவர்களோட டீம், இவங்க போயிட்டு நல்லது ஏற்படுத்தவா போகிறாங்க. மேக்ரன் அவர்கள் யூகேனுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை போலந்தினுடைய போலந்துடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், அப்புறம் ஜெர்மனுடைய தோ அதாவது யார் ஃப்ரைட்ரிச்மேன் அவர்கள், இப்போ இல்லை அவர் சான்சலராக இல்லை, அவர் இன்னும் யாரும் தேர்ந்தெடுக்கல. இவங்கெல்லாம் போயிட்டு அங்கே அமைதி ஏற்படுத்துறதுக்கு போனாங்க. இருக்கிற பிரச்சனையை கிளப்பி விட்டு அது எப்படி நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணி தான் போனாங்க. அது அதே மாதிரி தான் ஆல்மோஸ்ட் அதை சக்ஸஸ்மே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது இல்லாமல் சும்மா இல்லாமல் இவர் நான் வந்து அங்கே கேட்டுட்டேன், அவங்க தான் போக சொன்னாங்க, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தார். இதெல்லாம் அவங்க தரப்பில் டென்ஷன் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம், பதினஞ்சுக்குள்ளாரே அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் மக்களுக்கு மேலே பெரிய ஷார்ட்டேஜாக. இப்போ வந்து ரஷ்யாவிலேருந்து உக்ரைன் மீது அடிக்கிறதுக்கு யாராவது வாங்க, இராணுவ வீரர்களை வாங்கினா ஒருத்தர் கூட வரலையா, எல்லாமே ஓடுறாங்களாம் தெரிச்சு. அதே உக்ரைன்னு வச்சுக்கோங்களாம், குடு குடு குடுன்னு ஓடி வராங்களாம், பயங்கரமாக வராங்களாம். ம் ஆனால் இந்த விவகாரத்தில் நம்ம இந்தியா வந்து கிரேட்டுங்க. சண்டிகரில் சும்மா ஒரு சின்ன அழைப்பு தாங்க கொடுத்தாங்க, மக்களே வாங்கன்னு சொல்லிட்டு திணறிட்டாங்க. அந்த அளவுக்கான கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இராணுவத்துக்கும் எல்லை காப்பதற்கும் மக்களே வாங்கன்னா போதும், அந்த அளவுக்கு நம்ம மக்கள் தொகைகளில் சிறந்து இருக்கிறோம். மொத்தமாக போய் ஒரே சாத்தா சாத்திடலாம் போல அந்த அளவுக்கான இது. ஆனால் உக்ரைன் அதை விட மோசம், இன்னுமே தொடர்ந்து பிடிச்சிட்டு தாங்கிறாங்க. இருந்தாலும் அவங்க உக்ரைன் ரஷ்யாவை சொல்கிறாங்க. நீ உக்ரைன் என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, ரஷ்யா வந்து எங்களுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு சில அந்த பேண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ் எயிட் தௌசண்ட் பேண்ட்ரோலில் மொத்தம் ஒரு பத்து அமெரிக்காவுடைய மைக்ரோ சிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அது இல்லாமல் நிறைய இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ்லாம் நிறையா இன்வால்வ் ஆகிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் கண்டுபிடிச்சதில் அமெரிக்கானுடைய பத்து மைக்ரோ சிப் இருக்குன்னா இதுக்கப்புறம் அமெரிக்காவே அமெரிக்கா மீது பொருளாதார தடை போட்டுக்குமா?
இல்லை ஐரோப்பா போயிட்டு அமெரிக்கா மீது பொருளாதார தடை போடுவாங்களா? ஐயா, நீங்கள் எந்த பொருளாதார தடை போடுறதும் எங்கேயுமே வேஸ்ட். அது அது இத்தனை நாள் உலக நீதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. நீங்கள் அங்கே தடை போடுறீங்கன்னா வேறு ஒரு நாடு வாங்கி அவங்க அவங்களுக்கு ரஷ்யாவுக்கு விற்கிறாங்க, அவ்வளோதான். இதை பத்து ரூபாய்க்கு வாங்கினா பதினோரு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எந்த நாடாலும் அதை தடையை போடவும் முடியாது, அதை முழுசாக ஃபாலோ பண்ணவும் முடியாது. ஏன்னா வேலை வாய்ப்புகள் இருக்கும், மீதி எல்லாமே போயிடும். இப்போ ஒரு கம்பெனி ரன் ஆகுது, திடீர்னு ரஷ்யாவுக்கு கொடுத்துட்ருக்காங்க, திடீர்னு இங்கே நிறுத்துன்றாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த ப்ரொடக்ஷன் யூனிட் என்ன பண்ணும்? வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே இந்த பக்கம் எங்கேயாவது மலேசியா போன நாடுகளுக்கு இவங்க அதை மேக்கிங் பண்ணுற மாதிரி வாங்குவாங்க. இவங்க இங்கேருந்து அங்கே ரஷ்யாவுக்கு அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். So simple. இது என்ன ஒரு பெரிய கண்டுபிடிப்பு? உடனே பாருங்கள் இந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றொரு ரஷ்யாவுக்கு பெரிய ட்ரபிள் என்ன அப்படின்னா, பேசாமல் நம்ம எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போலந்து. போலந்தோட சூப்பர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு ஏக்கரா கணக்கில் இருந்து எரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம நேர்த்தியே சொன்னோம், ரஷ்யா தானே கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, அதுக்கு வந்து போலந்தில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட வெளியுறவு தூதரத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. மானே தேனே பொன்மானே வந்து சந்திச்சுட்டு போனால் நல்லதேனே அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் நல்லது தானே அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. அவர் போயிட்டு வந்து பயங்கரமாக மிரட்டி இருக்கிறாங்க. வச்சா புச்சான்னு தன்னை கடும் கண்ணத்தை தெரிவிச்சிட்டாங்க. வரையா வா, என்ன காரணம் கொண்டு நீங்கள் இந்த மாதிரி வேலையை பண்ணீங்கன்ட்டு. எப்படிங்க ஐயா கண்டுபிடிச்சிங்கன்னு அந்த அம்பாசிடர் கேட்கும்போது சொல்கிறாங்க, நீங்கள் விவரமாக வெளிநாட்டு ஆளுங்களை எதுக்காகவே நியமித்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நீங்கள் நடத்திருக்கீங்க, எங்களுக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? வெளிநாட்டு ஆளுங்களை இது மாதிரி நியமிச்சு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பதில் சொல்லுங்கன்னு இருக்காங்க. சரி, நேற்று கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் சொன்னார் இல்லையா, கொஞ்சம் கிறிஸ் ஸ்டார்மர்னா யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்கிறேன், கண்டிப்பாக இங்கிலீஷ் லாங்குவேஜ் தேவை. யாராக இருந்தாலும் அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கள், சிட்டிசன்ஷிப்பை வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் வரவங்களுக்கு அதுதான் நியதி. ஏன்னா உரம்புற வரவங்க கூட சிட்டிசன்ஷிப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்றாங்க. இந்த இங்கிலீஷ் நாலேஜ் is மஸ்ட்ன்றார் இனிமேட்டு யூகேவுக்குள்ளார. மற்ற மொழியெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இங்கிலீஷ் இல்லாமையே நிறைய மக்கள் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இது யாருக்கு பெரிய ட்ராபேக்னா பாகிஸ்தான் மக்களுக்கு. ஏற்கனவே யூகே வந்து பாதி பாகிஸ்தான் தானே. இப்போ அங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கம்பல்சரி இங்கே இங்கிலீஷ் இருந்தால் மட்டும்தான் நான் சேர்த்தி பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்களோ பாகிஸ்தான் அரசாங்கம் இதுக்கப்புறம் முழுமையாக அவங்க இங்கிலீஷாக மாற்றிக்க வேண்டியதான் இங்கே. அப்போ தான் அங்கே அனுப்புறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒன்று. இரண்டாவது என்னன்னா தைவான். தைவான் வந்து ஹெச்ஐஎம்இஆர்எஸ் அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டாங்க. இது போன வருஷத்துக்கே வர வேண்டியதுங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு தைவான் உங்களுக்கு நான் ஒரு வருஷம் தள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ தான் உக்ரைனுக்கு கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஒரு இருபத்தொம்போது மிசைல் சிஸ்டம் இதெல்லாம் கொடுத்து பெரிய அளவுக்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தைவான் தைவானுக்கு பயங்கர நம்பிக்கை. இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பார்த்துட்டு சீனா ஒரு டம்மி பீஸு போல் சும்மாவே வடை சுட்டுருப்பாங்க போல், நம்மளுக்கு தைரியம் வந்துருச்சு போல் தைவானுக்கு. அதுக்கான காரணங்களை சொல்கிறேன். சீனாவுடைய பொய் வந்து அம்பலப்பட்டுருச்சு இன்னைக்கு உலக சர்வதேச மீடியாவில். அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் அவ்வளோ அடி வாங்கியிருக்கு. அதுக்கு நான் காரணம் என்ன நான் சொல்கிறேன். நான் இன்னொரு பக்கம் பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் ஆயுத ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக அடி வாங்கியிருக்கு, அதையும் சொல்கிறேன் நான். அப்புறம் நம்ம அப்படியே இந்த பக்கம் இஸ்ரேல் கிட்ட வந்துடலாம்.
நேற்று ஈடன் அலெக்சாண்டர் அவர்களை விடுவிச்சாங்க. அப்போ ஏதோ ஒரு ரெண்டு நாள் சீஸ் ஃபயர்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அவர் விடுவித்த அடுத்த ஒரு ஒன் ஹவருக்குள்ளாரே காசா மீதும் மற்ற இடங்கள் மீதும் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. அவரை விடுவிச்சதுக்கு நாங்கள் கொடுத்த மிலிட்ரி ப்ரெஷரும் ப்ளஸ் வந்து ட்ரம்ப் அவர்கள் தலையீட்டால தான் இது கிடைச்சிருக்கு. நிச்சயம் இந்த அச்சீவ்மெண்ட் வந்து எங்களுக்கு சக்ஸஸாக பார்க்குறோம். மேற்கொண்டு இன்னும் நாங்கள் நெருக்கடிகள் கொடுக்க போன்ற மாதிரியான ஒரு தாக்குதல் தொடங்கியிருந்தாங்க. ரொம்ப நாள் கொஞ்சம் ஹெஸ்புல்லானுடைய ஜெனரல் செக்ரட்டரி குவாஷம் அவர்கள் பேசாமல் தான் இருந்தார். பட் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு போராட்ட குணம் அப்படின்னா அந்த ஹவுதிகள் கிட்ட பார்க்க முடியுது. பாலஸ்தீனத்துக்காகவும் காசா மக்களுக்காகவும் தொடர்ந்து விடாப்பிடியாக தனது போராட்ட குணத்தை வெற்றியும் நிலைநாட்டியிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு ஒரு உறுதுணையாகவும் எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. வாழ்க வளமுடன்ற மாதிரி அவங்கள வந்து வாழ்த்தியிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா அந்த அளவுக்கு ட்ரஃப் கொடுக்குறாங்க. இப்போ அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் வந்து ஃபஸ்ட்டு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் பக்கம் இருந்தது, எட்நூறு, ஆயிரம், இப்போ ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் போயிடுச்சு. நேற்று நைட் ஒன்று கிளைம் பண்ணாங்க, மறுபடியும் ஒரு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டுட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் தான் திருப்பி திருப்பி சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவாங்க. ஏப்பா சும்மா ஏப்பா காக்கா சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறேன், டென்ஷன் ஆகணும். அந்த நியூஸை கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன் நான். பட் கன்ஃபார்மாக தான் சொல்கிறாங்க, எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஹவுதிகள் தங்களுக்கு வெற்றியாகவே பார்க்குறாங்க. கடந்த மூன்று நாள் மட்டும் தான் கேப் விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னெல்லாம் தூங்கி எழுந்திரிச்சோன்னு போப்பா ரெண்டு இடத்துல சுட்டுட்டு வாப்பா அப்படின்னா அவங்களும் ரெண்டு இடத்துல போட்டு வருவாங்க. இப்போ தான் கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க. அந்த சனா விமான நிலையத்தை திருப்பி சரி பண்ணுறாங்க. ஒருவேளை சனா விமான நிலையத்தை சரி பண்ணதுக்கப்புறம் அடிக்கலான்னு இருக்காங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சம் விட்டு விட்டு அடிக்கலாமான்னு நினைக்கிறாங்களா, இல்லை இவங்க அவங்களுக்கு டப்பு கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனால் இதில் என்னென்னா எமினி ஹவுதிகளால் ரெண்டு போர் விமானங்கள் இழந்திருக்கிறாங்க. எஃப் சிக்ஸ்டீன்ற ரெண்டு போர் விமானம் இழந்திருக்காங்க. அவங்க ஒத்துக்கலனாலுமே அதை நிச்சயம் வந்து இழந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஈரானுக்கு கொஞ்சம் கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டீங்க, அதனால் உங்களுக்கு மீது தாக்கல் நடத்துறதுக்கான கொஞ்சம் போர்ஷன் எங்களுக்கு பாசிட்டிவாக தான் தெரியுது. கொஞ்சம் சீக்கிரமாக பேச்சுவார்த்தைக்கு உடன்படுங்க, அணு ஆயுதத்தை நெருங்கிட்டீங்க போலான்ற மாதிரி ஆனால் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஒருத்தர் பாசிட்டிவாக சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் இவர் சொல்கிறாரு. இவருக்கும் அவருக்கும் நிறைய கனெக்டட் இருக்கா என்னன்னே தெரியல, நிறைய கம்யூனிகேஷன் இருக்கா என்னன்னு எனக்கு புரியல. அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோவுக்கும் ட்ரம்ப் அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும். இந்தியா ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஈரான் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அடுத்து மெக்சிகோவில் என்னாச்சுன்னா மேயர் தேர்தல் மாதிரி நடக்குது. லைவ்ல வீடியோ போடுறாங்க கேம்பிங்கில். திடீர்னு மர்ம நபர்கள் வராங்க, டமா டமான்னு சுட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க லைவ் வீடியோவில். மெக்சிகோவில் என்ன தான் நடக்குது சொல்லுங்கள்? மனிதர்கள் வாழ்வதா இல்லை மாதிரி ட்ரக் கார்ட்டலுக்கு இடையில வந்து கொடுத்துட்டு போயிருந்தா நாட்டை? ம் என்ன சொல்லுங்கள்? இந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையா? ஏற்கனவே மெக்சிகோவில் போன தடவை வந்து ஒரு ஆறு மேயர் இறந்து போனாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்காத மேயர்கள் இந்த தடவை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அமெரிக்கா எல்லை பகுதியில் நாங்களாவது ட்ரக் கார்ட்டில் சுடுறோம் அப்படின்னா கிளாடியா ஷென்பம் அவர்கள் மறுக்கிறாங்க. இப்போ கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாட்டுக்கறியை வந்து பேன் பண்ணிட்டாங்க, மெக்சிகோவிலேருந்து வரக்கூடிய பீஃப் எங்களுக்கு வேண்டான்ட்டாங்க அமெரிக்கா. அதுக்கும் தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன், நான் எல்லாத்தையும் நிறுத்த போகிறேன், எல்லாத்தையும் நிறுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி தன்னை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு. ஸோ தொடர்ந்து அங்கே மோதல் போக்கு இருக்கிறது. பட் பெரிய பாசிட்டிவ் நியூஸ் என்ன, யாருமே எதிர்பாராத ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்னன்னா, அமெரிக்காவும் சீனாவும் ஒத்து போனது தாங்க அந்த சர்வதேச சந்தையே வந்து நிம்மதி அடைந்திருக்கிறது, பெருமூச்சு விட்டுருக்கிறது, போதும் பண்ணுறாங்கன்ற மாதிரியா கொஞ்சம் பாசிட்டிவ் மூடாக இருக்குது எல்லா சர்வதேச சந்தைகளும்.
ஏன்னா மெயின் பார்ட்னர்ஸ் இவங்க. அடுத்தது இப்போ இந்தியா நம்ம வந்து என்ன பண்ணோம், பொருளாதார போட ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு அடுத்த ஆப்ஷனாக நம்ம பார்க்கலாம். நம்ம பொருளாதார இல்லை, வரிகளை விதிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று ஜெர்மனி. ஜெர்மனி வந்து ஃபார் ரைட் விங், அதாவது கிங்டம் ஆஃப் ஜெர்மனின்னு ஒரு குரூப்ஸ் இருக்காங்க. அதற்கு முழுமையான த தடை விதிச்சிருக்காங்க. நாட்டு நலனுக்காகவும் நாட்டுக்கு எதிராகவும் ஒரு சில பிரச்சாரங்களும் மற்ற இவங்களும் இருக்கிறதுனால நாங்கள் தடை விதிக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஏஎஃப்டிக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணாங்க, பட் இதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாகிஸ்தானுடைய ஹை கமிஷனர், எங்கே பங்களாதேஷனுடைய வெளியுறவு அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய ஹை கமிஷனர் திடீர்னு ரெண்டு மூணு நாள் ஆள் காணோமா, எங்கே போனார் என்னன்னே தெரியலையா. அவர் மீது ஒரு சில அலிகேஷன்லாம் இருந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஹனி ட்ராப்பில் அப்படி இப்படின்னு அஜால் குஜாலாக கொஞ்சம் இருந்துட்டு இருக்கிறாரு. அதை யாரோ வீடியோ எடுத்து விட்டுருவாங்க போல். அதனால தான் துபாய்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போன ஆளே காணோமா. என்ன ஆனார் ஏது ஆனாருன்னே தெரியலையா. இவங்களும் கண்டுக்கலையா. சரி விடு விடு, அவர் எங்கே போனால் நம்மளுக்கு என்னன்ற மாதிரி சொல்கிறாங்களாம். அதனால் ஒரே குழப்பமாக இருக்குன்றாங்க. ஒன்று. இரண்டாவது, திடீர்னு அமெரிக்கா மக்கள் கொஞ்சம் வெனிசுலாவில் இருந்தீங்கன்னா ப்ரிப்பேர் will, கொஞ்சம் வெளியேற வழியே பாருங்கள், சீக்கிரம் கிளம்புற வழியே பாருங்கள், கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அங்கே இருக்கிறதுனாங்க. திடீர்னு அமெரிக்கா என்னன்னு தெரியல, வெனிசுலாவில் ஏதாவது சம்பவம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பக்கத்துல இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.